28ஆம் தேதியில முடிகிற மாதமும் அல்ல, 29 அல்ல, 30 அல்ல. அப்ப நிச்சயமாக 31 நாட்களை கொண்ட ஒரு மாதமாகத்தான் இருக்கும். அதே மாதிரி கடந்த கால வினாத்தாள்களில உங்களுக்கு கடினமாக தென்படுகின்ற வினாக்களினுடைய இலக்கத்தை பதிவிடுகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த வினாக்கள் தொடர்பான காணொலியையும் உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் இடம்பெற்ற ஒரு வினாவுக்குரிய விளக்கத்தை தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கின்றோம். ஒரு குறித்த மாதத்தின் முதலாம் நாள் ஒரு திங்கட்கிழமையாகும், கடைசி நாள் ஒரு புதன்கிழமையாகும். அம்மாதத்தில் எத்தனை நாட்கள் உள்ளன என்று சொல்லி கேள்வி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள், இந்த மாதங்கள் தொடர்பான ஒரு அடிப்படை அறிவு உங்கள்ட்ட சாதாரணமா இருக்குமா இருந்தா இந்த கேள்விகளுக்கு நீங்க சிம்பிளா விட கொடுக்கலாம். அதாவது நினைவில வச்சுக்கொள்ளுங்க, ஒரு வருடத்துல 12 மாதங்கள் இருக்கின்றன. இந்த 12 மாதங்களும் எத்தனையாம் திகதியில முடிவடைகின்றன என்றது தொடர்பான ஒரு அறிவு நிச்சயமாக உங்கள்ட்ட இருக்க வேணும். பாத்தீங்கன்னு சொன்னா 12 மாதங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மாதங்களும் வந்து கொண்டு எத்தனை திகதியில முடிவடையும் என்றதை நீங்க இலகுவாக அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த விரல்களில நீங்கள் எண்ணுவீங்களா இருந்தா நிச்சயமாக எத்தனை திகதியில முடிவடைகின்றன என்பதனை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள், ஜனவரி, February, March, April, May, June, July, August, September, October, November, December என்று சொல்லி இந்த விரல் நுனிகளிலேயும் இந்த விரல் இடைகளிலேயும் நீங்கள் ஒவ்வொரு விரலாக தொட்டு தொட்டு எண்ணுகின்ற போது இந்த விரல் நுனிகளின் நீங்கள் தொடும்போது எண்ணப்படுகின்ற மாதங்கள், சொல்லப்படுகின்ற மாதங்கள் இருக்குதானே, இந்த விரல் நுனிகளில நீங்கள் சொல்லுகின்ற மாதங்கள் எல்லாமே 31 நாட்களை கொண்ட மாதங்களாக இருக்கும். அதே மாதிரி இந்த விரல் இடுக்குகளில இருக்கின்ற இந்த பகுதியை நீங்கள் தொடுகின்ற போது சொல்லப்படுகின்ற மாதங்கள் எல்லாம் 30 நாட்களை கொண்ட மாதங்களாக இருக்கும். ஆனால் அதுல நீங்க சொல்லுகின்ற பிப்ரவரி மாதம் மாத்திரம் விதிவிலக்கு. அது லீப் வருடமாக இருந்தால் 29 நாட்களாகவும், சாதாரண வருடமாக இருந்தால் 28 நாட்களை கொண்டதாகவும் இருக்கும். அப்ப இதுல நீங்கள் நாட்கள் ஒவ்வொன்றையும் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப ஜனவரி மாதம் என்றால் 31 நாள், பிப்ரவரி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் 28 அல்லது 29, அடுத்தது மார்ச் 31 நாள், ஏப்ரல் 30 நாள். இப்படி நீங்க சொல்லி கொண்டு போகும்போது மேல இந்த நுனியில வாரது எல்லாமே 31 நாட்களை கொண்ட மாதங்களாகவும், இந்த விரல் இடுக்குகளில அமைகின்ற மாதங்கள் எல்லாமே 30 நாட்களை கொண்ட மாதங்களாகவும் இருக்கும். இது சாதாரணமான அறிவு. அதை தொடர்ந்து இதுல எழுதி இருக்கிற விதத்தை பாருங்க பிள்ளைகள். ஒரு கிழமை நாளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுவீங்களாக இருந்தால் ஒரு கிழமையில மொத்தம் 7 நாட்கள் இருக்கின்றன. அப்ப அந்த 7 நாட்களும் வந்து கொண்டு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்க போகுது. மீண்டும் மீண்டும் அதே 7 நாட்கள் தான் ஒரு ஒழுங்கில வந்து கொண்டே இருக்க போகுது. அப்ப உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது ஒரு குறித்த மாதத்தின் முதலாம் நாள் திங்கட்கிழமை என்று சொல்லி. அப்ப இங்க பார்த்துக் கொள்ளுங்க பிள்ளைகள், ஒரு மாதத்தினுடைய முதலாம் நாள் திங்களாக இருந்தால் அந்த திங்கட்கிழமை அடுத்து எப்ப வருகிறது என்று பாத்தீங்கன்னா 8ஆம் திகதியில தான் அந்த திங்கட்கிழமை வருகின்றது. இது சாதாரணமாக உங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்று சொல்லி சொன்னால் ஒரு கிழமையில மொத்தம் 7 நாட்கள், அந்த 7 நாட்களும் முடிவடைந்ததன் பிற்பாடுதான் அடுத்த திங்கள் ஸ்டார்ட் ஆகும். என்ன அப்ப உங்களுக்கு சாதாரணமாக தெரிய வேண்டும், முதலாம் திகதி திங்கட்கிழமையாக இருந்தால் அடுத்த திங்கட்கிழமை அந்த முதலாம் திகதியோட 7 நாட்களை கூட்டுகின்ற போது வருகின்ற 8ஆம் திகதி தான் அடுத்த திங்கட்கிழமையாக இருக்கும். இது நிச்சயமாக தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டும். அதே மாதிரி அடுத்த 8ஆம் திகதியோட 7 நாட்களை கூட்டும் போது வருகின்ற 15ஆம் திகதி தான் பிள்ளைகள் அடுத்த திங்கட்கிழமை. அதே மாதிரி அந்த 15ஆம் திகதியோட 7 நாட்களை கூட்டுகின்ற போது வருகின்ற 22ஆம் திகதி தான் அடுத்த திங்கட்கிழமை. அதே மாதிரி 22ஆம் திகதியோட 7 நாட்களை கூட்டுகின்ற போது வருகின்ற 29ஆம் திகதி தான் அடுத்த திங்கட்கிழமை. இப்படி பிள்ளைகள் ஒரு மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமைகளை பாக்குறீங்க சாதாரணமாக. அப்ப உங்களுக்கு இந்த ஃபார்முலா விளங்கி இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கணக்குக்கும் எழுத வேணுமோண்டா தேவையில்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் இதுல கேட்கப்பட்டிருக்கிற கேள்விக்கு விட கொடுக்கறதுக்கு இது தொடர்பான அறிவு மாத்திரம் உங்களுக்கு இருந்தால் போதும். அதாவது முதலாம் திகதி திங்கட்கிழமை என்று சொல்லி சொன்னால் 29ஆம் திகதியும் திங்கட்கிழமையாகத்தான் இருக்கும் என்றது உங்களுக்கு தெரிய வேண்டும். அப்ப முதலாம் திகதி திங்கள் என்று சொல்லப்படுகின்ற போது உங்களுக்கு அடுத்த கேள்விக்குரிய விட சாதாரணமா கிடைக்கும் 29ஆம் திகதியும் திங்கள். சரியா பிள்ளைகள்? அப்ப 29ஆம் திகதியும் திங்களாக இருக்கின்ற பட்சத்துல உங்களை கேட்ட கேள்வி இந்த குறித்த மாதத்தின் முதலாவது நாள் திங்கட்கிழமை என்று சொல்லி சொன்னால் கடைசி நாள் புதன்கிழமையில முடியுதாம். அப்ப 29ஆம் திகதி திங்களாக நிச்சயமாக இருக்கும். அப்ப 30ஆம் திகதி திங்களுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். அப்ப 31ஆம் திகதி செவ்வாய்க்கு அடுத்த புதன்கிழமையாகத்தான் இருக்கும். அப்ப உங்களை கேட்ட கேள்விக்குரிய விட வந்துட்டது, அம்மாதத்தில் எத்தனை நாட்கள் உள்ளன என்றுதான் கேட்கப்படுகின்றது. அப்ப அந்த மாதத்துல இருக்கின்ற நாட்களினுடைய எண்ணிக்கை 31 நாட்களாக இருக்கும். ஏன் அந்த மாதம் 30 நாட்களை கொண்ட ஒரு மாதமாக இருந்திருந்தால் அது செவ்வாய்க்கிழமையில முடிஞ்சிருக்க வேண்டும். அதே மாதிரி அந்த மாதம் ஒரு லீப் வருடத்துல இருக்கிற பிப்ரவரி மாதமா இருந்திருந்தா திங்கட்கிழமையிலேயே முடிஞ்சிருக்க வேண்டும். அதே மாதிரி அந்த மாதம் சாதாரண வருடம் ஒன்றில் வருகின்ற பிப்ரவரி மாதமாக இருந்திருந்தால் 28ஆம் திகதியில முடிஞ்சிருக்கும். அப்ப 28ஆம் திகதி என்று சொல்லி சொன்னால் திங்கட்கிழமைக்கு முதல் நாள் என்ன கிழமையாக இருந்திருக்கும்? ஞாயிறாக இருந்திருக்கும். அப்ப நிச்சயமாக இது 28ஆம் தேதியில முடிகிற மாதமும் அல்ல, 29 அல்ல, 30 அல்ல. அப்ப நிச்சயமாக 31 நாட்களை கொண்ட ஒரு மாதமாகத்தான் இருக்கும். சரியா பிள்ளைகள்? இது தொடர்பான அறிவை வச்சுக்கொண்டு இறுதியில உங்களுக்கு ஒரு வினா தாரன். அந்த வினாவுக்குரிய விடையை நீங்கள் கீழே கமெண்ட்ஸ்ல போட்டுக்கொள்ள முடியும். அதே மாதிரி கடந்த கால வினாத்தாள்களில உங்களுக்கு கடினமாக தென்படுகின்ற வினாக்களினுடைய இலக்கத்தை பதிவிடுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த வினாக்கள் தொடர்பான காணொலியையும் உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.